السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاصبر وما صبرك إلا بالله. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: إنما الصبر من صدمة الأولى. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم: الصبر نصف الإيمان. أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவருக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாம் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பாக்கியமான குடும்பத்தினர்கள் குடும்பத்தினர்கள் சத்திய சஹாபாக்கள், இன்னும் இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான சிறப்பிற்குரிய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் மிஅராஜ் இரவாக இருக்கிறது. அதை அடுத்து ஷாபான், ரமலானை போன்ற சிறப்புமிக்க பரக்கத்தான அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, இறை நெருக்கத்தை பெறக்கூடிய அதிக சவாபுகளை, நன்மைகளை பெறக்கூடிய மாதங்கள் எல்லாம் நம்மை அடைய இருக்கிறது. அல்லாஹ் அப்பேற்பட்ட மாதத்தை அடைந்து நற்பாக்கியம், நல்ல அமல்கள், நற்காரியங்கள் செய்யக்கூடிய நற்பாக்கியவான்களாக நம் அனைவருமாக்குவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதனுடைய வாழ்க்கையிலே பல ஏற்ற தாழ்வுகளை அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். அந்த மனிதனுக்கு இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அவனுடைய வியாபாரத்திலே லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். சில காலங்களில் அவன் ஆரோக்கியமாக வாழ்வான், சில காலங்களில் நோய்வாய்ப்பட்டு வாழ்வான்.
சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வான், துன்பமாக வாழ்வான். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய வாழ்க்கையிலே பல ஏற்ற தாழ்வுகளை அமைத்திருக்கின்றான். ஒருவன் சொல்லுவான், நான் காலம் முழுக்க சந்தோஷமாக தான் இருக்கிறேன் என்று யாராலும் சொல்ல முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட ஏற்ற தாழ்வுகள் வருகிற பொழுது, இன்னல்கள் வருகிற பொழுது, சோதனைகள் வருகிற பொழுது அவன் பொறுமையோடு இருக்கிறானா என்பதாக பார்ப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு, முஸ்லிம்களுக்கு அழகிய ஒரு நியாமத்து கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அது ஒன்று நிதானம், இன்னொன்று பொறுமை. இந்த பொறுமையும் நிதானத்தை தன்னுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலை வருகிற பொழுதும் அவன் கையாண்டான் என்று சொன்னால் அது ஈமான்ல உள்ளது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்லாமல் பொறுமையினுடைய கூலி அல்லாஹ் சொல்லுகின்றான், சொர்க்கம் என்று சொல்லுகிறான். பல கஷ்டங்கள் வரும், பல இன்பமான தருணங்களும் வரும், துன்பமான தருணங்களும் வரும். அந்த இடத்திலே அல்லாஹ்வை நாம் திட்டிவிடக்கூடாது. அவனுக்கு கண் இல்லையா, காது இல்லையா, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வரணுமா? தொடர் துன்பங்கள், தொடர் நெருக்கடிகள், தொடர் பிரச்சனைகள் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். காரணம், அவன் பொறுமையுடன் இருக்கிறானா சோதித்து பார்ப்பான். பல வழிகள் அல்லாஹ் சோதிப்பான். குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது, குர்ஆன்ல சூரத்துல் பக்ரால இரண்டாம் ஜுசுல அல்லாஹ் சொல்வான், வல யப்லுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வாலி. பயத்தால், பொருட்களால், உயிர்களால், விவசாயத்தால், இப்படி பல கேட்டகரியில அல்லாஹ் சோதிப்பான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வார், வபஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நீங்க சுப செய்தி கூறுங்க அப்படின்னு நபியை பார்த்து அல்லாஹ் சொல்வான். அப்ப பொறுமை என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு நியாமத். அதனுடைய கூலி சொர்க்கம், அதனுடைய கூலி சொர்க்கமாக இருக்கிறது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஏதாவது சண்டை வரும்போது மட்டும்தான் பொறுமைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி அல்ல. ஈமானில், இஸ்லாத்தில் பல இடர்பாடுகள் வருகிற பொழுது பொறுமை காக்க வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வருகிற பொழுது பொறுமை காக்க வேண்டும். எப்பேற்பட்ட நிலையிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுமை இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொண்டே இருப்பான். அந்த பொறுமையா இருக்கிறது தான் அல்லாஹ் விரும்புறான். அந்த பொறுமை என்கிற அந்த ஞாபகத்தை அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறான். அதை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும். இந்த பொறுமையும் நிதானமும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது. நபிமார்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நபிமார்களுடைய ஆக உயரிய பண்பு என்ன தெரியுமா? அவங்களுடைய நபி என்கிற அந்தஸ்தை பெறுகிறதுக்கு அல்லாஹ் சொல்றான், சகிப்புத்தன்மையும் பொறுமையும் முதல் அந்தஸ்தில் இருக்க வேண்டும். இல்லைன்னா அவன் நபியாக ஆக முடியாது.
அவ்வளவு அடி, அவ்வளவு உதை, அவ்வளவு இன்னல்கள், தொடர் சோதனைகள், இறப்புகளிலும் இழப்புகளிலும். வீட்டுல தொடர் மௌத்து ஏற்படலாம், ஏதாவது வாழ்க்கையில இழக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அல்லாஹ் கொடுப்பா, கொடுத்து சோதிச்சு பாப்பா, நீ பொறுமையா இருக்கியா, என்ன நீ வந்து புகழ்றியா, என்ன நன்றி செலுத்துறியா, இல்ல திட்டுறியான்னு பாப்பான். இன்னைக்கு நம்ம திட்டுறோம், அல்லாஹ் காப்பாத்தணும். இன்னைக்கு எனக்கு மட்டும் அல்லாஹ் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கானே, சோதனையில இருந்து கொண்டே இருக்கிறோமே, அப்படி அல்ல. அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான்னு சொன்னா நம்மளை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இதையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தருக்கு தொடர்படியாக சோதனை வருதுன்னு சொன்னா அந்த மனிதரை, அந்த அடியாரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. நபிமார்களுக்கு அப்படி தொடர் சோதனைகள் வந்துச்சு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நெருப்பு குண்டத்திலே சோதிக்கப்பட்டார்கள் அல்லவா? அது மிகப்பெரிய வரலாற்றிலே இதுவரைக்கும் காண முடியாத அளவுக்கு நாற்பது நாட்கள் அந்த நெருப்பு குண்டம் பெரிய குழி தோண்டப்பட்டு அதிலே விறகு சுள்ளிகள் போடப்பட்டு நெருப்புகள் எல்லாம் தயார் செய்யப்பட்டு கொழுந்து விட்டு எரியுது. அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு குச்சியை வச்சு தூரத்திலிருந்து தூக்கி போடுவாங்க, எந்த ஆடையும் இல்லாமல். பல சோதனை பல சோதனை வந்துச்சு. அவங்க சஞ்சலம் அடையல, கோவப்படல, எதையும் அவங்க நினைக்கல, ரொம்ப பொறுமையா இருந்தாங்க. அந்த நெருப்பை அவங்களுக்கு குளிர்ச்சியா எல்லாம் மாத்தி காமிச்சான். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்று சொல்லுவார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் குர்பானியுடைய வரலாறுகள் பார்க்கிற பொழுது தன் தொண்ணூறு வயதுகளுக்கு மேலாக பெற்றெடுத்த தன்னுடைய மகனை அல்லாஹ் குர்பானி கொடுக்க சொன்ன பொழுது அந்த மகனார் சொல்லுகிறார், அந்த மகனார் அந்த மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கூறுகிறார்கள், சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், நீங்க என்ன பொறுமையாளர்கள்ல காணுவீங்க வாப்பா. எப்படி சொன்னாங்க? கத்தியை எடுத்துட்டு கயிறை எடுத்துட்டு அதை அறுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறாங்க, சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரீன், பொறுமையாளர்ல என்ன நீங்க பாப்பீங்க, ரொம்ப பொறுமையா இருப்பேன்னு சொன்னாங்க. இப்படி பல வரலாறுகள் ரொம்ப பொறுமையா இருந்திருக்கிறார்கள் நபிமார்கள், சஹாபாக்கள். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்காத அடியா உதையா ஊரை விட்டு அவங்கள துரத்துனாங்க. குடும்பத்திலே தொடர் சோதனை, தொடர் ஒன்றன் பின் ஒன்றாக இறப்புக்கள் வந்தது. முகத்திலே அடி, கால் உடைந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தீனும் ஈமானும் இஸ்லாமும் குர்ஆனும் கற்றுக் கொடுப்பதற்காக, மார்க்கத்தை எடுத்து இயம்புவதற்காக பல சோதனைகளை முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றாங்க. அல்லாஹ் சொல்றான், வஸ்பீர், நபியே நீங்க பொறுமையா இருப்பீங்க, இருங்க. வஸ்பீர், நீங்க பொறுமையா இருங்க. வமா சபருக்க இல்லா பில்லா, பொறுமை வந்து என்கிட்ட தான் இருக்கு, நீங்க வந்து அந்த குணத்தை கையால் அல்லாஹ் சொல்றான். ஏழு குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். அதனால பெருமானா சொல்றாங்க, தொடர் மௌத்து, ஆறு குழந்தைங்க தொடர் மௌத்து வந்துச்சு.
அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதினெட்டு வருஷம், ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல, மாச கணக்கு இல்ல, பதினெட்டு வருஷம் நோய்வாய்ப்பட்டிருந்தான். இன்னைக்கு சின்ன நோய், தலைவலி, கால்வலி, ஏதாவது ஒரு வலி வந்தா நம்ம தாங்க முடியல, ஏதாவது சொல்றோம், இதுக்கு எப்படி மருத்துவம் பார்க்கணும், இதுக்கு குணப்படுத்த வழி இல்லையா, எங்க போனா சரியாகும், அல்லாஹ் நமக்கு மட்டும் தான் சோதனை கொடுக்கிறான்னு நினைக்கிறோம். பதினெட்டு வருஷம் உடல் முழுக்க புண்ணு, நோய், சீல் சல ரத்தம் வரும். பொறுமையா இருந்தாங்க, ரொம்ப பொறுமையா இருந்தாங்க. ஆட்சி போச்சு, பணம் காசு போச்சு, அதிகாரம் போச்சு, பதினாலு குழந்தைகள் தொடர் மௌத்து, ஒன்றன் பின் ஒன்றாக. நம்முடைய குடும்பத்தில் யாராவது பிரியமானவங்க ஒருத்தர் மௌத்தானாலே நம்ம தாங்க முடியாது. அதை பத்தி யோசிப்போம், சிந்திப்போம், பாத்தியா வருவோம், என்னென்னமோ செய்வோம். ஆனா ஒன்றன் பின் ஒன்றாக தொடர் மௌத்துக்கள் வந்த பின்னாலும் உடலில் ஏற்பட்ட நோயின் காரணமாக ஊரே ஒதுக்கி வச்சிச்சு, ஊர் விலக்கல் பண்ணாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதினெட்டு வருஷம் யோசிச்சு பார்க்கிறோம். கூட மனைவி மட்டும்தான் இருந்தான். கூட யார் இருந்தது? மனைவி மட்டும்தான் இருந்தாங்க. கிளீன் பண்ணுவாங்க, சுத்தம் பண்ணுவாங்க. நாக்க மட்டும் விட்டு வையா இருந்தான், நாக்க மட்டும் விட்டு வை உன்னை திக்கிற செய்யணும்னாங்க. அதை மட்டும் அல்லாஹ் விட்டு வச்சான். நபிமார்களுக்கு அவ்வளவு சோதனை வந்துச்சு. அல்லாஹ் சொல்றான், நிஅமல் அப்து, அந்த அடியார் சிறப்பிற்குரியவர். பட்டம் கொடுக்கிறான். பல சோதனைக்கு பின்னால இவர் திட்டுறாரா, ஏசுறாரா, இல்ல இவர் என்னதான் சொல்றாரு அப்படின்னு பாப்பா. அல்லாஹ் தொடர் சோதனைகள் கொடுத்து பாப்பா. இழப்புகளும் வரும், இறப்புகளும் வரும். அந்த இடத்திலே அவர் சபர் என்கிற நிதானத்தை, பொறுமையை கையாளுகிறாரா என்பதை அல்லாஹ் பார்ப்பதற்காகவே கொடுப்பான். நம்ம என்னத்தமா சொல்லணும்? இன்பத்திலும் துன்பத்திலும் சரி, ஹமீதல்லா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். இவன் இன்பமா இருக்கும்போது மட்டும் அல்லாஹ் கண்ணுக்கே தெரிய மாட்டான், அல்லாஹ் கண்ணுக்கே தெரிய மாட்டான். இன்பமா இருக்கும் பொழுதும் அல்ஹம்துலில்லா, துன்பமாக இருக்கிற பொழுதும் அந்த சகிப்பு தன்மையோடு அல்லாஹ்வை புகழ வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொடர் மௌத்துக்கு பின்னால் ஆறு குழந்தை தொடர்படியா மௌத்தானாங்க. என்னத்தம்மா சொன்னாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. குடும்பத்தில அடி, ஊரை விட்டு துரத்துனாங்க, தீன பரப்பும் போதும் அடி, கல்லடி, சொல்லடி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்துச்சு. அந்த பொறுமை என்கிற கயிற்றை பற்றி பிடித்தார்கள். ரொம்ப சபர் செஞ்சாங்க. அல்லாஹ் சொல்றான், இன்னமா ஜஸைத்துமுல் யௌம பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்த காரணமாக சொர்க்கத்திலே உங்களுக்கு கூலி கொடுக்கப்படும். சொர்க்கமாகவே கூலி கொடுக்கிறான் அல்லாஹ், சொர்க்கத்தையே கூலி கொடுக்கிறான்.
உலகத்துல சில காரியங்களில், சில விஷயங்களில், சில இழப்புகளில், சில கஷ்டங்களில் நம்ம பொறுமையா இருக்கிற பொழுது அதனுடைய கூலி சொர்க்கம். காலி சுரேஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவாங்க, அல்லாஹ் எனக்கு பல கஷ்டங்களை கொடுத்தான், குடும்பத்துல, குழந்தைகள் விஷயத்துல, அல்லது வியாபாரத்துல என்னென்ன கஷ்டம்லாம் வந்துச்சு, நான் பொறுமையா இருந்தேன். ஏன் பொறுமையா இருந்தேன் தெரியுமா? எனக்கு தீன்ல சோதனை வரலன்னா, எனக்கு என் தீன் எளிதாக இருந்துச்சு, என்னுடைய இஸ்லாம், ஈமான், குர்ஆன் எல்லாத்துலயும் எனக்கு எளிதா இருந்துச்சு, அதுல அல்லாஹ் எனக்கு சோதனை கொடுக்கல, மத்ததெல்லாம் அவன் கொடுத்ததுதானே, அவனே எடுத்துக்கிட்டான், எனவே நான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன்னு சொன்னான். இன்னொரு விஷயம் காலி சுரை ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, பொறுமையினுடைய கூலி ஜன்னா, அல்லாஹ் சொல்றான் அல்லவா, எனவே நான் இந்த விஷயத்திற்காக பொறுமையாக இருக்கிறேன், தீனும் கிடைச்சது சொர்க்கமும் கிடைச்சதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரிதான் பல இக்கட்டான சூழ்நிலை வருகிற பொழுது, ஏன்னா இன்பமாகவே இருந்துச்சுன்னா வாழ்க்கை ஒரு கிக்கா இருக்காது. அல்லாஹ் சோதிச்சு பார்ப்பான், நோய்வாய் கொடுத்து பார்ப்பான். அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கோம், நம்முடைய மனசு எப்படி இருக்கு, அல்லாஹ் புகழ்றமா இகழ்றமா அப்படின்னு பார்ப்பான். ஒரு அம்மா தன்னுடைய தாயார் வஃபாத்தான பின்னாடி மக்பரால போய் தொடர்ந்து அழுகுது, தலைவிரி கோலமா அழுகுது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி போய் நின்று அந்த அம்மாவுக்கு நீ இப்படிலாம் அழுவக்கூடாதுமா, அது மேலும் அவங்களுக்கு துன்பமாகும், சபர் செய்யுமான்னு சொன்னாங்க. பின்னாடி வந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது அந்த அம்மா தெரியாது. நான் என்ன கஷ்டத்துல இருக்கேன், நான் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிறேன், என் வலி உங்களுக்கு தெரியுமான்ட்டு அந்த அம்மா வார்த்தையை விட்டோம். பின்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வந்து சொன்னாங்க, அந்த அம்மாவுக்கு தெரியாது, வார்த்தையை தடாபுடான்னு கோபத்துல சொல்லிடும். அதற்கு பின்னால் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திய பின்னால், சமாதானம் ஆன பின்னால் தன்னை ரெடி பண்ணி கொண்டு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வந்திருக்கான் அந்த அம்மா உணர்ந்து பின்னாடி போய் சொல்லுவாங்க, என்ன மன்னிச்சிருங்கன்ட்டு. அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பொன் எழுத்துக்களால் பதிக்கப்பட வேண்டிய வார்த்தை அது. இன்னம சபுரு, நிச்சயமாக பொறுமை இருப்பதெல்லாம் மின் சதமத்தில் ஊலா, உனக்கு நான் வந்து அப்ப சொன்னேன் இல்லையா, உனக்கு ஆறுதல் கொடுத்தேன் இல்லையா, அப்பேற்பட்ட நிலையில் முதலில் நீ பொறுமையாக இருந்திருக்க வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு அலியின் கர்ரமல்லா வஜ்ரா இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிற பொழுது, ஒரு ஒட்டகமோ ஒரு ஆடோ ஒரு மாடோ அதோடைய குட்டிகள் ஏதாவது இறந்து போச்சுன்னா ஒரு பத்து நாள் ஒரு வாரம் அது வருந்தும், அது நினைச்சு பார்க்கும், அப்புறம் விட்டுரும். ஆனா மனிதர்கள் நீங்களுமா இப்படி விலங்குகளை போல இப்படி பொறுமையுடைய விஷயத்துல எல்லாம் மீறி நீங்க போறீங்களே, பல சோதனைகளும் தொடர் கட்டங்கள் வருகிற பொழுதும் நீங்க அல்லாஹ்வை நினைக்க வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ்ன்னு சொல்ல வேண்டும், அல்லது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜின்னு சொல்ல வேண்டும். இப்படியும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க.
அல்லாஹ் மஜிர்னி ஃபீ முசீபத்தி, யா அல்லாஹ் இந்த முசீபத்திலிருந்து என்னை நீ பாதுகாத்துரு. வகுலுஃப்னி கைரம் மின்ஹா, இதை விட சிறந்ததை எனக்கு கொடுன்னு துவா செய்ய சொன்னாங்க. எப்படிங்க? பல முசீபத்து, பல பிரச்சனை, பல சோதனை, பல இழப்புக்கள், பல இறப்புக்கள் வந்தாலும் நீ இப்படி துவா செய்ய, அல்லாஹ் அதை உனக்கு கொடுப்பா. கொடுக்கிற பொழுது அல்லாஹ் மஜிர்னி ஃபி முசீபத்தி, யா அல்லாஹ் இந்த முசீபத்திலிருந்து என்னை நீ காப்பாத்திரு. வகுலுஃப்னி கைரம் மின்ஹா, எனக்கு இதை விட சிறந்ததை பகரமாக்கி தருவாயாக என்று துவா செய்ய சொன்னார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவர் போர்க்களத்திலே வஃபாத்தாகி விடுவார்கள். நெருக்கடியா நிற்பார்கள். பல பேர் பெண் கேட்டு வருவார்கள். இந்த அம்மா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிற பொழுது யாரோ சொல்ல ஏதாவது துவா சொல்லித்தாங்க, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறேன், என்னுடைய கணவர் வஃபாத் ஆயிட்டாரு, நீ இந்த துவா ஓது. அல்லாஹ் மஜிர்னி ஃபி முசீபத்தி, இந்த முசீபத்திலிருந்து என்னை பாதுகாத்து, வகுலுஃப்னி கைரம் மின்ஹா, இதை விட சிறந்ததாக கொடு என்று கேட்டு துவா செய்து கொண்டே இருந்தார்கள். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ்வே கணவராக மாறி போனார்கள். இது வரலாறு. எனவே பல இக்கட்டான சூழ்நிலையிலும் இன்ப துன்பங்கள் வரும், நோய் ஆரோக்கியம் வரும், செல்வம் வறுமை வரும், வியாபாரத்தில் லாப நட்டங்கள் வரும். இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான். அந்த இடத்துல நம்ம பொறுமையா இருக்கணும். இந்த துவா அல்ஹம்துலில்லாஹ் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ் மஜ்ரினி ஃபி முஸீபதி வகுலுஃப்னி கைரம் மின்ஹா. சில பேருக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லாம ஆக்கிடுவான். சில பேருக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுத்து உடனே அல்லாஹ் எடுத்துப்பான். அவன் கொடுத்தான், அவன் எடுக்கிறான். அந்த இடத்தில் நாம் பொறுமை காக்கிறோமா, நிதானமாக இருக்கிறோமா என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அப்படிதான் ஒருத்தருக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுத்து விட்டு அவர் ரூஹை வாங்கி விட்டான். மலக்கள்கிட்ட அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியாருக்கு நான் குழந்தை கொடுத்தேன், அதை அவருக்கு எடுத்து பார்த்தேன், அந்த நேரத்தில் அவர் எப்படி இருக்காரு கேட்டப்போ மலக்குமார் சொல்லுவாங்க, அவர் பொறுமையாக இருக்கிறார். புகாரி ஷரீஃப்ல ஹதீஸுல் குதுசில வருது. அல்லாஹ் சொன்னதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் பொறுமை காக்கிறார். பொறுமை காத்தது மட்டுமல்லாமல் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாரு. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் மலக்குமார்களை பார்த்து, சொர்க்கத்திலே சொர்க்கத்திலே அவர் இவ்வளவு பொறுமையாக இருந்ததுனால அவருக்கு ஒரு மாளிகையை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன். அந்த மாளிகைக்கு பேரு பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய மாளிகை என்பதா பெயர் வைத்து அதிலே அவரை உள்ளே நுழைய சொல்லுங்கள் என்பதா அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இப்படி சில இழப்புக்கள், சில இறப்புக்கள், சில கஷ்டங்கள், சோதனை வருகிற பொழுது பொறுமை காக்க வேண்டும். குடும்பத்திலே பிரச்சனை, அண்ணன் தம்பி சண்டை, அல்லது ஏதாவது பல கட்டங்கள் சோதனைகளில் நமக்கு பிரச்சனை வருகிற பொழுது அந்த இடத்துல நிதானத்தை, பொறுமையை கையாள வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கற்றுத் தந்திருக்கிறார்கள். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், அல்லது வியாபாரத்திலே லாப நஷ்டங்கள் இருக்கும். அந்த இடத்துல அல்லாஹ்விடத்துல துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ் எனக்கு பரக்கச் செய்வாயாக, அல்லது நான் பொறுமை காக்கிறேன், பொறுமையுடைய கூலி சொர்க்கமா இருக்குது. உதுகுலுல் ஜன்னத்தை, சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள், பிமா சபருத்தும், உலகத்திலே உலகத்திலே நீங்கள் உங்களுக்கு பல இக்கட்டான சூழ்நிலை வருகிற பொழுதும் பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்ததன் காரணமாக அல்லாஹ் சொல்லுவான், ஃபநிஅம உக்பத்தார், அந்த நல்லடியானுக்கு பொறுமையா இருந்ததுக்காக சொர்க்கத்தை தருகிறேன் என்பதாக சொல்லுவான். நீ சொர்க்கத்துல நுழைஞ்சாலே அந்த பொறுமையின் காரணமாக என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல சொல்றான். பல நபிமார்களுக்கு சோதனை வந்த பொழுதும் அவர்கள் பொறுமையாக இருந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே நிஅமல் அபுது என்கிற பட்டத்தை அல்லாஹ் தருகிறான். பட்டத்தை தருகிறான், சொர்க்கத்தை தருகிறான், எல்லா கயிறு பரக்காத்தையும் தருகிறான். நம்மள்ட்ட இருக்க வேண்டிய ரெண்டு செயல், ஒன்று நிதானம். நிதானம் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏற்படும். சபர், அந்த பொறுமை என்பது அல்லாஹ்வுடைய புறத்தில் ஏற்படும். இதற்கு மாற்றமாக கோபம் வந்து சைத்தானுடைய புறத்திலிருந்து ஏற்படும். சைத்தானுடைய அவசரமும் கோபமும் சைத்தானுடைய புறத்திலிருந்து ஏற்படும் என்பதாக ஹதீஸிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எனவே இந்த துஆவை நாம் அடிக்கடி செய்ய வேண்டும். அல்லாஹ் மஜ்ரினி ஃபீ முஸீபதி வஹ்லுஃப்னி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு பல சோதனைகள் கொடுத்த, பல தொடர் இழப்புக்கள் இறப்புக்கள்லாம் வந்துச்சு, என்னுடைய வியாபாரத்திலே பல இழப்புக்கள் வந்துச்சு, நட்டங்கள் வந்துச்சு, என்னை எல்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க. நான் இந்த இடத்துல ரொம்ப பொறுமையா இருந்தேன் ரப்பே, உனக்காக நான் இருந்தேன், நீ சொர்க்கம் தருவேன்னு சொன்னியே, அதுக்காக நான் பொறுமையா இருந்தேன், உன்னை அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நான் புகழ்ந்தேன், அல்ஹம்துலில்லாஹ்னு புகழ்ந்தேன். இப்படி துவா செய்ய சொல்றாங்க. அல்லாஹ் மஜ்ரினி ஃபீ முசீபத்தி, ஏற்பட்ட எல்லா முசீபாத்திலிருந்து என்னை நீ பாதுகாத்துரு. வஹுலுஃப்னி கைரம் மின்ஹா, அங்கே உம்மி சலமா கேட்டது போல அவங்க துவா செய்து கொண்டே இருந்தார்கள். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கணவராக அமைந்தார் சொன்னோம் இல்லையா? எனவே நாமும் நம்முடைய இழப்புகளுக்கு, இறப்புகளுக்கு அல்லது ஏற்பட்ட சோதனைகளுக்கு, கஷ்டங்களுக்கு நாம் துவா செய்து கொண்டே இருப்போம். அல்லாஹ் இதை விட சிறந்ததாக கொடுக்கிறான், கொடுத்திருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த சபர் என்கிற பொறுமையும் நிதானத்தையும் தம்முடைய வாழ்நாளில் எல்லா நிலையிலும் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.